Hi friends, welcome to B L Tamil channel. இன்னைக்கு எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச இன்ஸ்டன்ட் மிக்ஸ் பவுடரை வச்சு gulab jamun எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்கலாம். பொதுவாக எல்லோருக்கும் வரக்கூடிய ப்ராப்ளம் என்னென்னா, gulab jamun செய்யும் போது விரிசல் வருது, உள்ளே சரியாக வேகலை, சுகர் சிரப்பில் சரியாக ஊறலை, இது போல் ப்ராப்ளம் இல்லாமல் பர்ஃபெக்டான gulab jamun எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு பாக்கெட் இன்ஸ்டன்ட் gulab jamun மாவு எடுத்துக்கிறேன். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போது காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது கூட பிசைஞ்சிக்கலாம். மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிடுங்க. இது போல் விரலாலேயே சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது இந்த மாவை. இந்த அளவுக்கு டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. அப்போ தான் gulab jamun வந்து சூப்பராக வரும். பாருங்கள், நான் எடுத்த ஒரு டம்ளர் பாலில் முக்கால் டம்ளர் நான் ஊற்றி பிசைஞ்சிட்டேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்குங்க. மொத்தமாக ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி போல் ஆகிடும். இப்போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எண்ணெய் இல்லைன்னா நெய் இது மேலே ஊற்றிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஏன்னா மேலே அப்போ தான் மாவு வந்து காயாமல் இருக்கும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த பிளேட்டில் கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க எல்லா சைடும். நான் கொஞ்சம் போல் நெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த ஓரத்தில் வச்சுருக்கேன். லைட்டாக உள்ளங்கையில் அப்ளை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து மாவில் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இது போல் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது போல் உருண்டை ஷேப்பில் உருட்டிக்கலாம். அப்போ தாங்க விரிசல் இல்லாமல் வரும். பாருங்கள், லைட்டாக இது போல் நீங்கள் உருட்டிகிட்டே வந்தீங்கன்னா நல்லா அப்படியே கோலி குண்டு சைஸில் சூப்பராக வருங்க. பாருங்கள், நைஸாக வந்துருச்சு பாருங்கள், விரிசல் இல்லாமல். பிளேட்டில் வச்சுக்கிறேன். இப்போது உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு மாவு எடுத்துக்கங்க. நான் சின்ன சின்ன உருண்டையாக செய்கிறேன். அப்போ தான் வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் அது எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இன்னொரு உருண்டையும் எடுக்கிறேன். இது போல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது போல் ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கினே இருங்க. அது அழகாக வருங்க, சூப்பராக. இந்த பாருங்கள், இது போல் உள்ளங்கையிலேயே நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு உருட்டினிங்கன்னா விரிசல் இல்லாமல் அழகாக நைஸாக வரும். பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. எல்லா மாவையும் இது போல் உருண்டை பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஐநூறு கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பேக்கெட் வந்து நூற்றி எழுபத்தஞ்சி கிராமுங்க மாவு. அதுக்கு வந்து பேக்கெட்டுக்கு பின்னாடியே போட்டுட்ருக்கோம் எட்நூறு கிராம்னு சொல்லிட்டு. ஆனால் எட்நூறு கிராம் சேர்க்க தேவையில்லை, ஐநூறு கிராம் சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க. இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சர்க்கரை எந்த அளவு எடுத்தோமோ அந்த அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கணும். அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுப்பு மேலே இந்த பாத்திரத்தை வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கணுங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இந்த கலர் ஏன் இருக்குன்னா, நாங்கள் வந்து கெமிக்கல் சேர்க்காத சர்க்கரை சேர்த்துருக்கோம், அதனால் இந்த கலரில் இருக்குது. நல்லா கொதித்து வந்துடுச்சுங்க. இப்போது இதை தொட்டு பார்க்கலாம். லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கணுங்க, கம்பி பதம் இல்லை. லைட்டாக இது போல் பிசு பிசுன்னு இருக்கணும். இது கரெக்டான அளவு. இப்போது ஒரு நா நாலு ஏலக்காவை நசுக்கி வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கிட்டு இதில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் வந்து மிதமான அளவுக்கு சூடாக இருக்கணுங்க. இப்போ வந்து இந்த உருண்டைகளை இது உள்ளே சேர்த்துக்கலாம். இது போல் கிட்ட வச்சு சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து மேலே தெறிக்கும். பாருங்க எந்த அளவுக்கு எண்ணெய் காஞ்சிருக்கு. அதிகமாக எண்ணெய் காயக்கூடாதுங்க. அடுப்பு தீயை சிம்மில் வைங்க. அப்போ தாங்க உள்ளே நல்லா வெந்து வரும். நம்ம மீடியமாவோ இல்லை ஐயாவோ வச்சோம்னா மேலே வந்து நல்லா கலர் வந்துடும், உள்ளே வந்து மாவு வந்து வெந்து வராது. நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணாலே சூப்பராக வருங்க gulab jamun. பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், லைட்டாக இது போல் திருப்பி விடுங்க. அழுத்தி திருப்பி விடக்கூடாது, லைட்டாக டச் பண்ணி விடுங்க. அப்போது எல்லா சைடும் ஒரே மாதிரி கலர் வரும். இந்த அளவு கலர் வந்ததும் எடுத்துக்கலாம். அடுப்பு தீயை வந்து மீடியமாகவே வைங்க, இல்லைன்னா சிம்மில் வைங்க.
எண்ணெய் இருத்துட்டு இது போல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உடனே சர்க்கரை பாகில் சேர்த்துக்கணும். சர்க்கரை பாகு வந்து சூடாக இருக்கணுங்க. எல்லா உருண்டையும் இது போல் பொரிச்சிட்டு சர்க்கரை பாகில் சேர்த்துக்கிட்டேன். இதை தட்டு போட்டு மூடிக்கலாம். இது ஒரு நாலு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். சூப்பரான டேஸ்டான gulab jamun ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு விரிசல் இல்லாமல் வந்திருக்கு, எவ்வளோ குண்டு குண்டாக வந்திருக்கு பாருங்கள். இதை ஒன்று உடச்சி விட்டுருக்கேன். எவ்வளோ ஜூஸியாக உள்ளே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.